ஹலோ மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம் மக்களே. இங்கே பாருங்கள், இந்த தேங்காய் திரி வந்து கேரளாலேருந்து இதுதான் ஃபேமஸ். பார்த்தீங்களா? இது வந்து நம்ம வேலைக்கு வட்டிக்கு போகிறோம்ல, அவங்களுக்கெல்லாம் அவசரத்துக்கு இந்த மாதிரி திருவி அருவமனை வந்து கொஞ்சம் உக்காந்து எடுக்கணும் இல்லைங்களா? உக்காந்தே எந்திரிக்க முடியாது. இந்த மாதிரி நின்றுக்கிட்டே ஒரு இதில் இந்த மாதிரி இதில் ஃபிட் பண்ணி வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், சீக்கிரமாக சருவிடலாம். ஒரு தேங்காய் ரெண்டு தேங்காயெல்லாம் சீக்கிரம் சருவிடலாம் பாருங்கள். இது ஈஸி மெத்தடுங்க மக்களே, இது ஈஸியான மெத்தடு. நமக்கு அளவான தேங்காய் திருவிக்கலாம், சீக்கிரமாக வேலை முடியும். இந்த உக்காந்து எந்திரிச்சிட்டு அருவமனை சிரவணது அது ரொம்ப சிரமம் தானே. கேரளாவில் இப்படி தாங்க செய்வாங்க. தேங்காய் நிறைய திருவி வச்சுக்குவாங்க, மொத்தமாக பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேலைக்கு போகிறவங்கள என்ன செய்வாங்க பார்த்தீங்களா மக்களே? சிரவியாச்சு பாருங்க, சிரவியாச்சா? அரை மூடிக்காய திருவிட்டேன். இது வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி, தேங்காய், பழைய சோறு போட்டு அரைச்சி தோசை சுடுறதுக்கு. அந்த தோசை அப்படியே சாஃப்டாக இருக்கும் மக்களே, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நல்ல ஸ்பூன் வச்சு சுரண்டி நம்ம எதுக்காவது அரைச்சி ஊற்றிக்கலாம், பொரியலுக்கு போட்டுக்கலாம். அடியில் ரொம்ப சுரண்டக்கூடாது, லைட்டாக. இதில் சுரண்டோம்னா பாருங்கள் சோப் சோப்பாக வரும். இந்தா நான் சரி எடுக்க மாட்டேன். இது ஸ்பூன் வச்சு சுரண்டலாம், இல்லை நான் கீழே போட்டுருவேன். ஏன்னா ஸ்பூனு சுரண்டோம்னா அப்படியே சோப் சோப்பாக இருக்கும்ல, அது எனக்கு பிடிக்காது. அதனால் போட்டாலும் போட்டுருவேன், இல்லைன்னா ஒரு டைமில் ஸ்பூன் வச்சு லைட்டாக சுரண்டி எடுத்துருவேன். அவ்வளோதான் மக்களே. நீங்கள் வந்து தேங்காய் எவ்வளோ நாள் சிரவிக்கலாம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏன் அதை சொல்ல வரேன்னா, வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது ஈஸியான வேலை மக்களே. பாருங்கள், தேங்காய் திருவியாச்சு. ஓகே, பாய் மக்களே.